அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் தமிழ் முரசு பஞ்சாங்கம் ராசி பலன். இன்று அக்டோபர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு அற்புதமான புதன்கிழமை. ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகளையும் புதிய பாடங்களையும் நமக்கு வழங்குகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகளையும் மன நிம்மதியையும் கொண்டுவர என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகளின்படி உங்கள் நாள் எப்படி அமையும் என்று விரிவாகப் பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க விவரங்கள். முதலில் இன்றைய பஞ்சாங்க விவரங்களை விரிவாகப் பார்க்கலாம். இன்று விசுவாசுவ வருடம் ஐப்பசி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. திதியைப் பொறுத்தவரை இன்று இரவு ஏழு நாற்பது மணி வரை பிரதமை திதி நீடிக்கிறது. அதன் பிறகு த்விதியை திதி தொடங்குகிறது. நட்சத்திரம் இன்று இரவு முழுவதும், அதாவது நாளை அதிகாலை ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று நிமிட வரை சுப காரியங்களுக்கு உகந்த சுவாதி நட்சத்திரம் அமைகிறது. யோகம் இன்று பிரீதி யோகம் நாளை அதிகாலை நான்கு மணி ஐந்து நிமிட வரை நீடிக்கிறது. இது அன்பு, மகிழ்ச்சி மற்றும் இணக்கத்தை குறிக்கும் ஒரு சுபமான யோகமாகும். இன்று சித்த யோகம் கைகூடி வந்துள்ள அற்புதமான நாள். இன்றைய தினத்தின் மிக முக்கிய ஜோதிட அம்சமாக துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சந்திரன் என நான்கு கிரகங்களின் சேர்க்கை நிகழ்கிறது. இது ஒரு அபூர்வ நிகழ்வாகும். இன்று நாள் முழுவதும் மீனராசிக்கு Chandrashtamam உள்ளது. மீனராசி நேயர்கள் மட்டும் இன்று எந்த முக்கிய முடிவுகளையும் எடுப்பதைத் தவிர்ப்பது நல்லது. சற்று நிதானமும் கவனமும் தேவை. சுப மற்றும் அசுப நேரங்கள். இனி இன்றைய சுப மற்றும் அசுப நேரங்களை பார்க்கலாம். தவிர்க்க வேண்டிய இராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்றைய சுபகாரியங்களுக்கான அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினாறு பி எம் வரை. பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய பலன்கள். மேஷ ராசி பலன். உங்கள் திருமண வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்கள் துணையை மகிழ்ச்சியாக மாற்றும். வேலையில் இருப்பவர்கள் இன்று தங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அவர்களுக்கு மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தக்கூடும். எதிர்காலத்தில் அது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். சமூகப் பணிகளில் உங்கள் ஆர்வமும் இன்று அதிகரிக்கும். வெற்றி அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் இன்று நிலுவையில் உள்ள பணிகளை நீங்கள் முடிக்க முடியும். ரிஷப ராசி பலன். அரசு வேலைகளில் இருப்பவர்கள் இன்று தங்கள் அனைத்து பணிகளையும் நேர்மையாகச் செய்ய வேண்டியிருக்கும். அல்லது அவர்கள் தங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து தடைகளைச் சந்திக்க நேரிடும். எனவே கவனமாக இருங்கள். உங்கள் உடன்பிறந்தவர்களிடமிருந்து பாசத்தை பெறுவீர்கள். ஒரு குடும்ப நிகழ்வு நடக்கலாம். இது அனைவரையும் பிஸியாக வைத்திருக்கும். இன்று உங்கள் தொழிலில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இது வணிகம் வேகமடைவதையும் உங்கள் நிதி நிலைமை வலுப்பெறுவதையும் காண உதவும். மிதுன ராசி பலன். இன்று வேலையில் இருப்பவர்களுக்கு சாதகமான பலன்களைத் தரும்.
வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வு பெற வாய்ப்புள்ளது. எனவே உங்கள் மேலதிகாரிகளுடன் இனிமையான அணுகுமுறையை பேணுங்கள். இன்று குடும்பத்திற்குள் சில வாக்குவாதங்கள் எழலாம், ஆனால் கவலைப்பட வேண்டாம். மாலையில் உங்கள் தந்தையின் ஆலோசனை சர்ச்சையை தீர்க்கும். உங்கள் மாமியார் குடும்பத்தில் மரியாதை கிடைக்கும். இன்று உங்கள் துணைக்கு ஒரு பரிசு வாங்கலாம். கடகம் ராசி பலன். இன்று குடும்பத்தில் இனிமையான சூழ்நிலை இருக்கும். தொழிலில் புதிய உத்திகளை கையாள்வீர்கள். இது அதிக சலசலப்பை ஏற்படுத்தும். வேலையில் இருப்பவர்களுக்கு பணிச்சூழல் இன்று நன்றாக இருக்கும். உங்கள் பரபரப்பான நாளாகவும் வேலைப்பளு இருந்தபோதிலும் உங்கள் சொந்த வாழ்க்கைக்கு நேரம் ஒதுக்க முடியும். நீங்கள் முதலீடு செய்ய விரும்பினால் இது ஒரு நல்ல நாளாக இருக்கும். சிம்ம ராசி பலன். இன்று மாணவர்களுக்கு மன அழுத்தம் நிறைந்த நாளாக இருக்கலாம். தேர்வுக்கு தயாராகக் கூடிய நபர்களுக்கு சில தடைகள் ஏற்படலாம். உங்கள் உடன்பிறந்தவர்கள் தொடர்பான சில பிரச்சனைகளை இன்று சந்திக்க வேண்டியது இருக்கும். குடும்பச் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் செலவு செய்வதற்கு முன் உங்கள் நிதி நிலைமையை கவனியுங்கள். இன்று நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அதை திருப்பிச் செலுத்துவது கடினமாக இருக்கும். கன்னிராசி பலன். இன்று உங்கள் சமூக வட்டம் விரிவடையும். இதனால் மக்கள் உங்களுடன் நட்பு கொள்ள முயற்சிக்கத் தூண்டும். இன்று சில குடும்பப் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் புதிய சொத்து வாங்குவது தொடர்பான முதலீடு செய்ய விரும்பினால் அதன் ஆவணங்களை கவனமாக கவனியுங்கள். இன்று உங்கள் தொழிலில் திடீர் நிதி ஆதாயங்கள் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. வெற்றி பெற வாய்ப்புள்ள பணிகளில் கவனம் செலுத்துங்கள். இன்று உங்கள் குழந்தைகளுக்கு சில வேலைகளை ஒதுக்குவீர்கள். துலாம் ராசி பலன். உங்கள் குழந்தையின் திருமண வாழ்க்கையில் உள்ள எந்த ஒரு பதற்றமும் இன்று முடிவுக்கு வரும். இன்று உங்கள் பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் ஒரு நாள்பட்ட நோய் உங்களை தொந்தரவு செய்யலாம். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். இன்று உங்கள் துணைவருடன் சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று நிதி ஆதாயங்கள் சாத்தியமாகும். இன்று கடன் வாங்குவதை தவிர்க்கவும். விருச்சிகம் ராசி பலன். உங்கள் மாமியார்களிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மேலும் வேலையில் இருப்பவர்களும் வெற்றி பெறுவார்கள். ஆன்மீக செயல்பாடுகள் உங்கள் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் அதிகரிக்கும். இன்று வேலையில் ஏதாவது சிறப்புச் சாதனை படைக்க நீங்கள் நேரத்தைச் செலவிடுவீர்கள். அதிகாரிகளுடனான உங்கள் தொடர்புகள் நன்றாக இருக்கும். அரசாங்கத் திட்டங்களிலிருந்து பயனடைய சிலரைச் சந்திக்க வேண்டியிருக்கலாம். திருமணம், பெயர் சூட்டும் விழா அல்லது பிற சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தனுசு ராசி பலன். இன்று உங்கள் தொழிலில் கண்ணும் கருத்துமாக உங்களுடைய வேலைகளை செய்து முடிக்கவும். புதிய ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. ஏனெனில் உங்கள் எதிரிகள் சிலர் உங்கள் வேலைகளை தடையேற்படுத்த முயற்சிப்பார்கள். எனவே உங்கள் சோம்பலை விட்டுவிட்டு விடாமுயற்சியுடன் செயல்படவும். நீங்கள் சிலருடன் சேர்ந்து ஒரு கூட்டுத் தொழிலில் ஈடுபட விரும்பினால் அதற்கு உண்டான ஒரு நல்ல நாள். உங்கள் காதல் வாழ்க்கைக்கு நேரம் ஒதுக்குவீர்கள். மேலும் உங்கள் துணையை வெளியே சுற்றுலா அழைத்துச் செல்ல நினைப்பீர்கள். மாணவர்கள் இன்று தங்கள் ஆசிரியர்களின் ஆசிகளைப் பெறுவார்கள்.
உங்கள் குழந்தைகள் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதைப் பார்ப்பது உங்கள் மனதிற்கு அமைதியைத் தரும். மகர ராசி பலன். இன்று பாதகமான சூழ்நிலைகளில் உங்கள் முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்தி உங்கள் எதிர்காலத் திட்டங்களை வலுப்படுத்தும். உங்கள் அனைத்து வேலைகளையும் சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும் அல்லது உங்கள் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடும். வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புவோருக்கு இன்று ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மாலையில் உங்கள் உடல் நலம் குறையக்கூடும், எனவே கவனமாக இருங்கள். கும்பம் ராசி பலன். அரசு வேலைகளில் இருப்பவர்களுக்கு இன்று இடமாற்றத் தொடர்பான அறிவிப்பு வரலாம். உங்கள் காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். மேலும் உங்கள் துணையை வெளியே சுற்றுலா அழைத்துச் செல்ல திட்டமிடுவீர்கள். மாணவர்கள் இன்று புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் பகுதிநேர வேலையை செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்று சில அத்தியாவசிய வீட்டுப் பொருட்களையும் வாங்கலாம். மீனம் ராசி பலன். மாணவர்கள் இன்று கல்வி போட்டியில் வெற்றி பெறலாம். இது அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியைத் தரும் மற்றும் அவர்களின் எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும். வேலையில் நண்பர்களாக நடிக்கும் எதிரிகளிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் அரசியலில் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். ஆனால் உங்கள் எதிரிகளை மிகவும் கவனமாக சமாளிப்பது அவசியம். ஒரு பெண் நண்பரைச் சந்திப்பது நன்மை பயக்கும். முடிக்கப்படாத வேலையை முடிக்க உதவும். அன்பான நேயர்களே, இன்றைய பலன்களை அறிந்திருப்பீர்கள். கிரகங்களின் சஞ்சாரங்கள் வழிகாட்டிகளே. உங்கள் கடின உழைப்பும் நேர்மறை எண்ணங்களும் தான் வெற்றியை தீர்மானிக்கும். இந்த இனிய புதன்கிழமை உங்கள் அனைவருக்கும் ஒரு அற்புதமான நாளாக அமையட்டும். நாளை புதிய பலன்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.